மழை வருது பாருங்க. இல்ல
செம்மையா இருக்குல்ல?
ம் Salalah Oman ல இருக்க.
Salalah Salalah. அப்படியே பாருங்களேன், மழை மழை. நீ இந்த பக்கம் வா, அந்த கூழாங்கல்ல கால வச்சு சறுக்கிட்டு போயிடுவோம்.
ம் அதை பார்த்துங்க.
ஏ ஃபிஷ் எல்லாம் இருக்கு, பெரிய பெரிய ஃபிஷ் இருக்கு, கடிக்க போகுது.
அப்படியே இந்த இயற்கை அழகை பாருங்களேன்.
அந்த ஸ்பாட்ல வந்து ஜஸ்ட் போயிட்டு போட்டோ எடுத்துட்டு எல்லாரும் இறங்கி வராங்க.
ம் இதாங்க அந்த குகை. டிங்கு டிங்கு டிங்குட்டா.
ஹலோ மக்களே, இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோன்னா பீச்சுக்கு போக போகிறோம். அது என்ன பீச்னா Mirbat beach. இந்த Oman ரோடில் பாருங்களேன், டிராஃபிக் இல்லை, காலியாக இருக்குது ஃபுல்லாக. பட் கொஞ்சம் ஒரு மெயின் சிட்டியில் வந்து சிக்னல் எல்லாமே போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், beach சைடு வந்துட்டோம். நமக்கு ரோடில் வந்து செம்மையாக தெரியுது. இந்த ஊரில் நிறைய beach இருக்குன்னு நினைக்கிறேன். எங்கே பார்த்தாலும் beach பீச்சாக இருக்குது.
நிறைய ஒட்டகம் இருக்கு கைஸ். வாவ், இங்க பாருங்க, ரோட்லயே நடந்து போயிட்டு இருக்கு. இங்க பாருங்க.
ஏய் ஒட்டகம். ஓ வாவ், எதிரில் பாரு பட்ட.
ம் ஹாய். ம்
ஹாய். ஊஹூ வாவ் ஹாய். பல்லு பாத்தியா அதுக்கு?
ம்
பாய்.
இங்க பாவம் இவன் தனியா இருக்கான்.
வெயில்.
பாய்.
What will you do there? Only praying? Uh,
சாப்பாடு கொடுப்பாங்க, Food.
uh-huh. Uh, where is the body? This body is already this one.
பாருங்க, யாரோ இறந்துட்டாங்களாம். ஸோ இங்கே தான் வந்து அவங்க இந்த பாடிலாம் வச்சு
Inside inside people people inside.
Oh yes, more people inside, yes.
yeah, பாருங்க தெரியுதா?
So praying, they will do some worship like this, right?
ப்ரேயர்லாம் பண்ணிட்டு.
Yes, yes, yes.
Ah, okay. இஷ்டம்
Mirbat beach. நம்மளை கூட்டு அந்த கைடோட வீடு தான் நம் கைஸ். இங்கே தான் இருக்காமா அவரோட வீடு.
இதானா இங்கே இந்த ஊரில் இருக்குது. அது no non passenger of vehicle and motor cycle on the sand beach போட்டிருக்காங்க.
போய் நான் போனா பறந்து போவோமா?
அப்படின்னு நினைக்கிறேன். போ பார்க்கலாம்.
போகட்டா? செம்மையா இருக்குல்ல பாருங்களேன். பாவம் யாரோ உட்காந்து அங்கே ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. பாருங்க எப்படி உட்காந்து எடுத்துட்டு இருக்காங்க. அங்க ஒருத்தர் க்ளீன் பண்றாரு. நல்லா இருக்கு. ஆக்சுவலி இது வந்து கேஸ்டில் சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து உள்ள போயும் பார்த்துக்கலாமா என்னன்னு பார்ப்போம். பட் போற ஐடியா இல்லை, பார்க்கலாம். போனா உங்களுக்கு காமிக்கிறோம். ஓ my God, இங்க என்ன இப்படி இருக்குது?
ஆமா, அதெல்லாம் எடு, அதெல்லாம் நல்லா இருக்குது.
இங்க பாருங்க எவ்வளவு நண்டு என்னென்னமோ இருக்குது. ஃபிஷ்ஷா அதெல்லாம் குட்டி குட்டியா. அது மேல போய் ஏறி நின்னுகிட்டு இருக்கேன்.
தெரியல.
நண்டு எனக்கு அப்படியே கால்ல ஓடுற மாதிரியே இருக்கு. நான் போறேன். நண்டு வருமா என்ன தண்ணியில? ஆ வாவ். ஆக்சுவலி அந்த பாசிலாம் ரொம்ப வழுக்குதுங்க, நிக்கவே முடியல, நடக்கவும் முடியல. ஃபுல்லா நனைஞ்சிட்டாரு ஒருத்தர். ம்
Two hours later.
மக்களே, நம்ம பீச்சுக்கு போயிட்டு வந்தாச்சு. நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஹில் ஸ்டேஷன் தான். ஆனால் இது என்னென்னு கமலி சொல்லுவாங்க.
இல்லை, இங்கே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா Location ஆஃப் கிராவிட்டி. அங்கே என்னன்னா நமக்கு வந்து கிராவிட்டினா நமக்கு எப்படி இருக்கும், இப்போ ஒரு பொருள் இப்படி போட்டோம்னா அது கீழே தானே போகும். பட் இங்கே வந்து எப்படின்னா அப்சைடாக போதான், மேலே போதான். ஓகேவா? அது எப்படி நம்ம செக் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம்.
இது ஒரு மேட்டில் ஏறும், அப்படி தானே? ஓகே, மேலே ஏறுதான் அது.
இப்போ நம்ம வைக்கலாம். ஓகே, அப்படியா? ஓ, அந்த பக்கமும் மேலே இருக்குல்ல.
ஆ, அந்த மேலே ஏறுது. இது உண்மையில ஏறி போயிடுச்சு. அது
ஜூம் பண்ணு, வா கிட்ட போலாம்.
பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அது ஏறி போயினே இருக்குது. அது எப்படின்னு தெரியலையே.
ஏய், வண்டி வருது.
பிடிச்சிரு பிடிச்சிரு,
எப்படி பிடிக்கிறது? ஏத்திடுவாங்களோ?
போயிடுச்சுங்க. வாவ், ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. கம்மி, what happen?
ஆ போகுதுல்ல.
என்னாச்சு? ஆமாம், போகுது.
ஆனா நான் அந்த மாதிரி மேலே ஏறும்னு நினைச்சா அது இந்த மேலே ஏறுது.
ஆக்சுவலாக இந்த மேலே ஏறுது இது.
இப்போ வைப்போம்.
மறுபடியும் விட்டு பார்க்குறீங்களா? ஸ்லோ ஏறுதுல்ல.
எப்படி அது என்ன மேஜிக்கா இருக்கும் இல்ல?
ஆக்சுவலாக மேடாக உங்களுக்கு தெரியாதான் தெரியல.
பாருங்க, அது ஏறுது. ஆக்சுவலி தானா போகுது. வாங்க வைப்போம்.
ஏறுது பாருங்க. எப்படி என்ன அதிசயம்னு தெரியல. ஆனால் இது சரி மேடாக தான் இருக்கு.
ஓகே,
இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் வந்து காரில் ட்ரை பண்ணலாமா. காரில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஜின் எல்லாமே வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஆக்சிலேட்டர் கொடுக்காம இந்த பக்கம் போ மேலே ஏறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்க போய் செக் பண்ணி பார்க்கலாம்.
செக் பண்ணுவோமா? வாட்டர் பாட்டில் செக் பண்ணியாச்சு, அது மேலே ஏறுது. இப்போது காரு காரை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது இல்லாமல் அங்கே ஒரு மூணு பேர் நின்றுக்கிறாங்க, அவங்களும் வைக்க வச்சுட்டு எடுக்கிறாங்க.
ஃபோன் எங்க?
Come on come on come on, அவங்களும் ட்ரை பண்ணுறாங்க. வாங்க எடுங்க. அவங்க வச்சு தான் பாருங்கள் போதில்ல.
அங்கே பாரு, ஒரு கார் பேக்ல செக் பண்ணுறாங்க.
ஆ அங்கே பாருங்க.
அங்கே பாருங்க, அவங்களும் அங்கே செக் பண்ணிருக்காங்க.
ம்
ஆக்சுவலி
அப்படி இவங்க இவங்க எடுத்துட்டாங்க. இப்போ நம்ம கார் கார் கிளம்பிடுச்சு.
See, engine off.
பாருங்க, இன்ஜின் இப்போ ஆஃப் பண்ணிட்டாங்க. நம்ம இப்போ போதான்னு சொல்லி செக் பண்ணலாம். வாவ், I hope உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்.
நம்ம இப்போ போதான்னு சொல்லி செக் பண்ணலாம்.
ஹாய், மூவ் ஆகுதுல்ல?
வாவ்,
எப்படி இது? ஏய், ஸ்பீடாக வர போகுது.
I hope உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்.
ஆ மிராக்கல். எப்படி ஆன் பண்ணாமல் போகிறீங்க? Wow nice. நான் ஓடி போகிறேன். இல்லை எப்படி ஆன் பண்ணாமல் இவ்வளோ எப்படி ஓடுது? இவ்வளோ மேலே ஏறிச்சே.
இல்ல
ஆ இவங்களும் அப்படிதான் வராங்க இப்போ.
ஆக்சுவலி
நைஸ், ஆனால் சூப்பர் Location. ஆனால் வா, மறுபடியும் திருப்பிட்டாரு இவர், கொஞ்சம் வண்டி போகணும்னு சொல்லிட்டு. Nice location. போய் நின்ட்டாங்க. கீழே போய் பார்ப்போம் நம்ம. ஆஃப்ல தான் இருக்கா?
ஆமா,
அப்படியா? இன்னும் ஆஃப்ல இருக்காங்க. இன்னும் இவ்வளோ தூரம் போயிட்டே இருக்குதுங்க. ஐயோ,
பாருங்க, இப்பயும் ஆஃப்ல தான் இருக்கு, பட் மூவ் ஆகுது.
ஏன் எப்படி மூவ் ஆகுது ஆஃப்ல?
இங்க பாருங்க, கார் அவங்க இதுவே எதுவுமே பண்ண கால் ஒரு கார் வருது.
ஹாய், அதான் தெரியல,
எப்படி வருது இவ்வளோ ஹைட்டு? வாவ், வெரி நைஸ்.
இன்ஜினும் ஆஃப்ல தான் இருக்கு.
ஆனாலும் கார் வருது.
ஆமா,
அந்த Location வேறு வேறு லொக்கேஷனுங்க. பின்னாடி பாருங்க, காரும் வருது. பின்னாடி Location சூப்பரு இல்லை?
யா, எல்லாரும் செக் பண்ணிட்டு இருக்காங்க ஆக்சுவலி.
ம் இங்கே பாருங்க, எல்லாரும் செக் பண்ணுறாங்க, கிராவிட்டி இருக்கா கிராவிட்டி இருக்கான்னு சொல்லிட்டு. Bye bye gravity point, location of gravity of Salalah.
Beauty of beauty of nature எல்லாத்தையும் பாருங்க. அங்க பாருங்க, பா செம்மையா இருக்குல்ல.
மணி விழும் மலத்துளி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனால் இந்த வியூஸ்லாம் பாருங்க, வேற மாதிரி எடுக்கும்.
பாருங்க,
மேலே பார்த்து தெரியும் உங்களுக்கு. வாவ், அப்படியே வந்து திரும்ப வா, மலையை குடஞ்சி பண்ணியிருக்காங்க போல படிக்கட்டலாம் இல்லை. நம்ம வந்தாச்சு இந்த view பாயிண்ட்டுக்கு பக்கத்தில்.
உள்ள போய் குதிக்கணும் போல.
வச்சிருக்கீங்களா? பாருங்க எப்படி இருக்கு பின்னாடி, வேற மாதிரி இருக்குல்ல. இருந்தாலும் நம்ம போய் பார்க்கலான்னு போகிறோம்.
இல்ல, நீங்க போறது பிரச்சனை இல்லைங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணணும். நான் எப்படிங்க வர முடியும்?
அப்படியா? சரி வாங்க வாங்க. மலையை பாரு பட்ட கொம்பே சூரா.
டடா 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 டடா.
சிக்கனும் ஒட்டகம் வாங்கியிருக்கோம்.